தான் அதிமுக பொதுச் செயலாளரான நாள்ல இருந்து இது வரைக்குமே தேர்தலில் ஒரு வெற்றி கூட எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைச்சதே கிடையாது. அதனால 2026 சட்டமன்ற தேர்தலை பயங்கரமா டார்கெட் பண்ணி குறைஞ்சபட்சம் இது வரைக்கும் கிடைச்ச தோல்விகளை ஓவர் கம் பண்ற மாதிரியான ஒரு வாக்கு வங்கியவாச்சும் நம்ம வாங்கியே தீரணும் அப்படிங்கிற முடிவுல இருக்காரு. கட்சி ஒருங்கிணைப்பை தவிர மற்ற எல்லா ஆப்ஷனையும் அவர் ட்ரை பண்ணி பார்க்க போறாரு. அதுக்கு தான் ஆந்திர முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியோட ஸ்டைலை அவர் ஃபாலோ பண்ண இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. 2009 தன்னோட அப்பா YS Rajasekar ரெட்டியின் மரணத்துக்கு பின்ன ஜெகன்மோகன் ரெட்டியின் அரசியல் ரொம்பவே பாதாளத்துல இருந்துச்சு. அதுக்கு பின்ன அவர் நடத்திய யாத்திரை, அரசியல் செயல்பாடுகள் இதெல்லாம் தான் அவரோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமா இருந்தது. களத்துல இறங்கி அடிமட்ட வேலைகளை செய்தது, மக்களோட மக்களா தொடர்ந்து அவங்க கிட்ட நெருக்கமா இருந்து அவங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுத்தது, திட்டம் போட்டு ஒவ்வொரு நகர்வையும் முன் வச்சதுன்னு ஜெகன்மோகன் ரெட்டியோட அரசியல் ரொம்ப பெரிய அளவுல கவனிக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் மேல அவரோட வாழ்க்கையிலும் சரி அரசியலிலும் சரி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது ஜெகன்மோகன் ரெட்டியோட பாத யாத்திரை தான். அந்த பாத யாத்திரை ஜெகன்மோகன் ரெட்டி மேற்கொள்றதுக்கு மிகப்பெரிய மிக முக்கியமான காரணம் யாருன்னா பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனம் தான். இந்த 2026 தேர்தலுக்காக அதிமுக பிரசாந்த் கிஷோரோட ஐபேக் நிறுவனத்தை ஒப்பந்தம் செய்ய முடிவு செய்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பிரசாந்த் கிஷோரோட ஐபேக் நிறுவனத்துல பிரசாந்த் கிஷோர் இப்போ வெளிப்படையா பணிகளை செய்யறது இல்ல. அவரோட நிறுவனம் மட்டுமே பணிகளை செய்யுது. அந்த நிறுவனத்தின் தலைவர் இப்பவும் பிரசாந்த் கிஷோர் தான். ஆனா அவர் நேரடியா பணிகளை செய்ய மாட்டார். அவர் தனி அரசியல் கட்சி நடத்தி வர்ற காரணத்தினால அவருக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு நேரம் இல்லை. ஆனாலும் பிரசாந்த் கிஷோர் தான் தேர்தல் திட்டங்களை ஐபேக் நிறுவனத்துக்காக உருவாக்கி கொடுத்துட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஏற்கனவே இதுக்கான ஒப்பந்தம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. சமீப காலத்துல தான் அதிமுகவோட செயற்குழு, பொதுக்குழு இந்த ரெண்டு கூட்டமும் நடந்தது. இதுல பல முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான ஒன்று, 234 தொகுதிகளிலும் ஜனவரி இறுதியில சூறாவளியான சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணும். அஇஅதிமுக தலைமையில மக்கள் விரும்பும் கூட்டணி நிச்சயமா அமையும். உறுதியாக அத்தனை பேரும் எதிர்பார்க்கின்ற கூட்டணி இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அமைஞ்சே தீரும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஊரக உள்ளாட்சி தேர்தல், லோக்சபா தேர்தல் குறித்தும் இந்த கூட்டத்துல ஆலோசனைகள் செய்யப்பட்டிருக்கான். இன்னும் 1.5 வருஷத்துல சட்டசபை தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில பொதுக்குழு கூடியிருக்கு. அதிமுகவுல பிரிஞ்ச தலைவர்கள் எல்லாரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு கட்சியின் மூத்த நிர்வாகிகள், டாப் தலைவர்கள் இவங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறதே எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் Sengottaiyan, CV Shanmugam, Thangamani, Viswanathan, SP Velumani உள்ளிட்ட முக்கிய பெரிய தலைகள் எல்லாருமே இந்த கோரிக்கையை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்களாம். இப்ப வரைக்கும் அதிமுகவுல இந்த விவகாரம் பிரச்சனையா தான் இருக்கு. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி வந்த காலத்துல இருந்தே தொடர்ச்சியா அந்த கட்சி கிட்டத்தட்ட 10-11 தேர்தல்களை தோல்வி அடைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடந்தது மிகப்பெரிய ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கு.
சுற்றுப்பயணம் தான் ஒரே ஆப்ஷன். தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போய் மக்களோட மக்களா கலந்து அவங்களோட பிரச்சனைகளை கேட்டறிஞ்சு நிச்சயமா உங்க பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும், உங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு மக்கள்கிட்டயே நேரடியா போனா கண்டிப்பா இதுக்கான ரிசல்ட் 2026 சட்டமன்ற தேர்தலில் நமக்கு நல்லபடியா கிடைக்கும். மக்கள்கிட்ட நேரடியா நாம போய் சேரலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இந்த சுற்றுப்பயணம் மூலம் நம்புறாரு. அதனால இப்பவே அதற்கான முதல் கட்ட பணிகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. 234 தொகுதிகளிலும் ஜனவரி மாதம் இறுதியிலிருந்து சூறாவளியா சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போறாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனா எல்லாருமே சுற்றுப்பயணம் போயிட்டா மக்கள் யாரை தான் நம்புவாங்க? ஏன்னா விஜயுமே அந்த திட்டத்துல தான் இருக்காரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த திட்டத்தை வந்து கையில் எடுக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்கன்னா திமுக சும்மா இருக்காது. நிச்சயமா திமுகவும் அதே தான் ஃபாலோ பண்ணும். இப்ப எல்லாருமே மக்களை போய் சந்திக்கிறாங்கன்னா, அதாவது தேர்தல் சமயத்துல மட்டும்தான் இவங்க எல்லாம் மக்களை நேரடியாக சந்திக்கணும்னு விரும்புறாங்க. எல்லாத்துலயுமே சரி, இவங்களோட ஏதோ ஒரு சுயநலம் ஒளிஞ்சுதான் இருக்குல்ல. என்னவோ எப்படியாச்சும் அதிமுக பழைய தோல்விகள் இருந்து ஓரளவுக்கு மீண்டெழுதாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.